ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் லைவில் ரொம்ப ஆர்வமாக கேட்ட ஒரு வீடியோ தாங்க. வாங்க என்னென்னு லைவில் நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களோட ஹேர் கட் வீடியோ போடுங்கன்னு சொல்லி.
பார்க்கலாம்.
உங்கள் ஹேருக்கு என்ன ஷாம்பு போடுவீங்க, என்ன ஆயில் போடுவீங்க, எப்படி உங்கள் ஹேர் மட்டும் இவ்வளோ லாங்காக இருக்குதுன்னு எல்லோரும் கேட்டுகிட்டே இருப்பீங்க. எப்போ பூ முடி கொடுப்பீங்க, அந்த வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நான் சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு போய் பூ முடி கொடுக்க போகிறேங்க. அந்த வீடியோ தாங்க இன்னைக்கு.
என்னோட மாஸ்க்கை பார்த்தா கொள்ளையடிக்க போகிற மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் உண்மையாகவே கோயிலுக்கு தானுங்க போயிட்டுருக்கோம்.
சூலக்கல் கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதானுங்க. நம்ம கோயிலுக்கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ நீங்கள் நான் வீட்டில் எடுத்த வீடியோவில் என்னோடய ஹேர் எந்த அளவுக்கு லென்த்தியாக இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போய் பூ முடி கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாமுங்க.
பூ முடி கொடுக்குற இடத்துல தாங்க இருக்கிறோம்.
பாருங்கள், நாங்கள் வந்துட்டோம். அவர் தான் பூ முடி எடுக்கிறாரு.
சில இட
இடத்துல பார்த்தீங்கன்னா முடி லென்த்தாக இருக்கிறவங்க நடுச்சென்டர்லேருந்து கொஞ்சம் முடி கட் பண்ணி தெரியாமல் ஒளிச்சு வச்சுக்குவாங்க. முடி பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டுக்கு போகுங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் பண்ணார். ஆனால் இந்த டைம் எங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால அந்த மாதிரி செய்யலைங்க. கரெக்டாக பூ முடி கொடுக்கறக்காக பூவையும் முடியும் வச்சு கட் பண்ணுறாருங்க. அவ்வளவுதானுங்க. நான் என்னுடைய பெரிய பையனுக்காக நேர்த்திக்கடன் கும்பிட்டுருந்தேன். அதுக்காக பூ முடி இப்போ கொடுத்துருக்கேன்.
கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற
இருக்கிற பைப்பில் தலைமுடியை அலாசிட்டு கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலாங்க.
நான் இதோட
இதோட நாலு டைம் பூ முடி கொடுத்துருக்குறேனுங்க இந்த கோயிலுக்கு. நான் எப்போ இந்த கோயிலுக்கு வந்தாலும் இந்த சிலைக்கட்டை நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துப்பேனுங்க.
என்னோட பெரிய பையனுக்கு
எனக்கு முதல் மொட்டை இங்கே தானுங்க அடிச்சது. சின்ன பையனுக்கும் ரெண்டாவது மொட்டை இங்கே தானுங்க அடிச்சது.
சூலக்கல் மாரியம்மன்
மாரியம்மன் கோவிலுங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவிலுங்க. இந்த கோயிலை நிறைய சினிமாக்கள் எடுத்திருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸ் மூவியெல்லாம் நிறைய இங்கே எடுத்திருக்கிறாங்க.
நிறைய பேர்
நேர்த்தி கடனாக கண்ணடக்கம் வாங்கி வைக்கிறது, உருவாரம் வாங்கி வைக்கிறது, மஞ்சள் கயிறு விலையிலெல்லாம் வாங்கி மரத்தில் கட்டி விடுறது, நிறைய வேண்டுதல்கள் வச்சுருப்பாங்க.
மழை வர்றதுக்குள்ளே சீக்கிரமாக சாமி
கும்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டேங்க.
நாங்கள் கோவிலுக்கு
கோவிலுக்கு வரும்போது மழை இல்லைங்க. ஆனால் திரும்பி போகையில் பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. பொள்ளாச்சி டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அப்புறம் ஒர்க் ஷாப்புக்கு, மொபைல் ஷாப்புக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருந்ததுங்க. அதனால் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். வர வழியில் டீ வடையெல்லாம் சாப்பிட்டு
நம்ம நேராக பார்த்து பேசுனா எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்குது.
அதனால தானுங்க ஃப்ரண்ட் கேமரா வச்சு என்னோடய ஃபேஸை காட்டி லாங் வீடியோவெல்லாம் என்னால் போட முடியறதில்ல.
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
எந்த அளவுக்கு ஹேர் கட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பாய்.
என்னோட பேர் புவனாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.